Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரெண்டு குட்டி டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். இது ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனாலும் நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். தெரியாதவங்களும் இருப்பாங்கல்ல நிறைய பேர், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வெங்காயம் கட் பண்ணும்போது கண் எரியுது எல்லாருக்கும். நான் ஆல்ரெடி என்னோட ஒரு வீடியோவில் போட்டிருப்போம், இன்னொரு மெத்தடு போட்டிருப்பாங்க கண் எரிச்சல் எடுக்காமல் என்ன பண்ணணும்னு. இந்த வீடியோவில் இன்னொரு மெத்தட் சொல்கிறேன். இப்படி வெங்காயம் தோலெல்லாம் உரிச்சிட்டு ரெண்டை கட் பண்ணி எடுத்துட்டு என்ன பண்ணணும்னா தண்ணியில் நல்லா கழுகி எடுத்துக்கோங்க. நல்லா கழுகும்போது அது வந்துட்டு கட் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு கண் எரிச்சல் அவ்வளோக்கு எடுக்காது. ஆனால் நான் வந்துட்டு இப்போ தான் இப் இந்த மெத்தட் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறது. ஏன்னா இதுதான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. சுத்தமாக கண் எரியாதுன்னா எனக்கு எரியறது இல்லை. நல்லா கழுகிட்டு நல்லா யூஸ் கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் கண் எரிச்சல் அவ்வளோக்கு இருக்காது. அதே மாதிரி இப்போ நான் கட் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியுது, நான் ஒரு ஃபிங்கர் கேப்பு கையில் போட்டுட்டு தான் கட் பண்ணேன். இதோட வீடியோவும் நான் என்னோட பழைய ஒரு இதில் போட்டு பழைய வீடியோவில் போட்டிருப்ப போட்டிருக்கு, நீங்கள் அதுவும் பாருங்கள். இல்லை பார்க்காதவங்க இருந்தாலுமே சொல்கிறேன், பார்க்காதவங்களுக்காக தான் இந்த இதில் சொல்கிறேன் நான். உங்களுக்கு இந்த ஃபிங்கர் கேப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்வேர் ஷாப்லலாம் வாங்க கிடைக்கும். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா கட்டிங் போர்டில் அவ்வளோக்கும் கட் பண்ண தெரியாது. இந்த மாதிரி ஃபிங்கர் கேப் போட்டால் தான் என்னால் ஸ்பீடாகவும் கட் பண்ண முடியுது, கையும் அறுக்காது நமக்கு. ஆனால் கொஞ்சம் பழக பழகணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்துட்டு அது பழகி போயிடுச்சு அப்படின்னு நான் அதனால் அப்படி தான் கட் பண்ணும். நீங்களும் இப்படி க யூஸ் பண்ணி பாருங்கள். ரெண்டாவது டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வைக்கிறது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சு ஒரு மாதத்துக்கு கூட கெட்டு போகாமல் இருக்கும். என்னடா மாதத்துக்கு கெட்டு போகாமல் இருக்குன்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கெல்லாம் வச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாரத்தில் காலி பண்ணிடுங்க. ஒரு வாரத்துக்கானது கூட அரைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா எங்கள் பசங்கள்லாம் ஸ்கூல் போகிறனால எனக்கு அப்பப்போ அப்பப்போ அந்த இஞ்சி பூண்டு எடுத்து ஒவ்வொரு டைமும் எடுத்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி அந்த காலையில் வேலை சீக்கிரம் ஆகாதுன்னு வச்சுக்குவேன். அவங்க ஸ்கூல் போகும்போது இந்த வெங்காயம் உரிக்கிறதா, பூண்டு உரிக்கிறதா, இஞ்சி உரிக்கிறதான்னு அவசரத்தில் அந்த டைம் வந்துட்டு என்னால் கரெக்டாக மேனேஜ் பண்ண முடியறது இல்லை. அதனால நான் என்ன பண்ணுவேன்னா இஞ்சி பூண்டு அரைச்சி ஒரு வாரத்துக்கானதை அரைச்சி பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன். இப்போ நான் எப்படி அரைக்கிறேன்னா இந்த மாதிரி பூண்டு வந்துட்டு முழுசாக தோல் உரிக்கிறது இல்லை, அதோட அந்த என்ன சொல்கிறது அதுக்கெல்லாம் என்ன சொல்லுன்னு எனக்கு தெரியல. என்னது அந்த காம்பு, அந்த வால், அந்த வாலுக்கிட்ட ஒரு மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும்ல அந்த கா அதுவும் அந்த காம்பு இதெல்லாத்தையும் எடுத்துரும். எடுத்துட்டு தோல் ஒரு அரைக்குறையாக தான் எடுப்பேன். முழுசாக எடுக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தோலோடு நீங்கள் இஞ்சி பூண்டு அரைச்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா கழுவி கூட அரைக்கலாம். நான் வந்துட்டு அது எல்லாத்தையும் ரிமூவ் ப மீன்ஸ் அந்த காம்பு இது எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ இஞ்சி எல்லாத்தையும் சீவிட்டு இது ரெண்டுமே போட்டு மிக்சியில் இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு மிக்சியில் போட்டு அரைக்கும். நம்ம இப்படியே அரைச்சி ஒரு சிலவங்க லைட்டாக தண்ணி ஊற்றி கூட அரைப்பாங்கல்ல, நான் தண்ணி ஊற்றுறது இல்லை, அப்படியே தான் போட்டு அரைப்பேன். தண்ணி கொஞ்சம் கூட நான் சேர்த்திக்கிறது இல்லை. இப்போ நம்ம இப்படி போட்டு அரைச்சி உடனே இப்படியே அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு என்ன ஆகும், கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கலர் மாறி இருக்கும், கலர் சேஞ்ச் ஆகிருக்கும்ல.
அப்போ அது எனக்கு எனக்கு வந்துட்டு அந்த அதுவும் இன்னும் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் நல்லாவே அந்த கலர் சேஞ்ச் நமக்கு நல்லாவே தெரியும். அது எனக்கு பார்க்கும்போது எனக்கு பிடிக்கிறதே இல்லை. இப்போ நம்ம எப்படி எப் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வைக்கிறோமோ அதே கலரில் ஒரு மாதம் ஆனாலும் அந்த கலர் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு என்ன செய்யணும் அப்படின்னா, இப்படி அரைச்சிட்டு வந்துட்டேன்னா என்ன செய்யும் அப்படின்னா எண்ணெய் ஊற்றிடும். நீங்கள் எண்ணெய் ஊற்றி திரும்ப அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்கள், அதே கலரில் அப்படியே இருக்கும். அது அந்த கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகாது நமக்கு. நான் பாருங்கள், நான் இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு திரும்ப அரைச்சி பேஸ்ட் பண்ணிவிட்டு ப ஒரு பாட்டிலில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிவிடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்றும் ஆகாதுங்க, எந்த ஒரு கலர் சேஞ்சும் ஆகாது. இந்த ரெண்டு டிப்பும் நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.